கடவுள் பட்ட இடத்துலையே தான் வரும், சுட்ட இடத்துலையே தான் சுடுங்கிற மாதிரி இந்த இந்த மொழி இருக்குங்களே, இந்த இடத்துல புண்ணே வரக்கூடாது, காயமே வரக்கூடாது. டாக்டர் என்னை உயிரை காப்பாற்றி விட்டு பெரிய ஆப்ரேஷன் மேஜர் ஆப்ரேஷன் பண்ணி காப்பாற்றி விட்டு இவ்வளோ செலவு பண்ணி காப்பாற்றிருக்கியம்மா, கீழே விழுந்துடாமல் பார்த்துக்குங்கன்னு சொல்லி விட்டார் சொல்லி விட்டார். நான் பாட்டுக்கு செவனேன்னு போய் வளைவில் நி நின்று நிதானமாக போகணும்னு செவனேன்னு பிரேக்கு பிடிச்சி நின்ன வண்டியில் பின்னாடி கொண்டாந்து விட்டு மோதி மூணு பல்ட்டி அடித்து போய் அடுத்த ரோட்டில் போய் விழுகிறேன். விழுந்து த இந்த கால் ஃபுல்லாக அந்த காலெலாம் அடி. இது ஒரு பத்து நாள் சென்று இந்த வீடியோ போய் காமிக்கிறேன். காலெல்லாம் வீங்கி போய் கிடந்துச்சு. இது எதுக்கு சொல்கிறேன்னா, அந்த காலத்தில் இந்த இந்த இடத்துல லேசாக அமுக்கிறேன், லைட்டாக சீவர், இந்த இடத்துல புண்ணே வரக்கூடாது. சுகர் உள்ளவங்களுக்கு எல்லாம் காயம் வந்துச்சுன்னா காலை எடுக்கிற மாதிரியெல்லாம் சூழ்நிலை வருமா. இதை எதுக்கு சொல்கிறேன்னா, அந்த காலத்தில் பென்சிலின் ஊசின்னு ஒன்று இருந்துச்சு. சிஹெச்சில் எல்லாம் போடுவாங்க, அதெல்லாம் நிறையா போடுவாங்க. ஒரு ஊசி போட்டாவே அந்த புண் காயம் ஆகி போயிடும். இப்போ போய் டாக்டர்கிட்ட காமிச்சு ஊசின்னாவே அவங்க மிரள்றாங்க, போய் மாத்திரை எழுதியிருக்கேன் அப்படிங்கிறாங்க. இந்த பென்சிலின் ஊசை மறுபடியும் கொண்டுட்டு வரணும். பென்சிலின் ஊசி முறையாக போடணும். அவங்களுக்கு தனித்தனியாக ஊசி போடணும். அந்த காலத்தில் வெந்நீருக்குள்ளே கூட கலந்து, இப்போ வெந்நீருக்குள்ளே கூட போட மாட்டேங்கிறாங்க. பச்சை தண்ணிக்குள்ளே போட்டு வெந்நீரில் கிடக்கிற மாதிரி ஆக்ஷன் பண்ணுறாங்க. இது எதுக்கு சொல்கிறேன்னா, இன்றைக்கி இந்த காலை பார்த்தேன், வீங்கி வீக்கமாக இருக்குது. பட்ட இடத்துலையே தான் படும், சுட்ட இடத்துலையே தான் சுடுவோங்கிற மாதிரி நான் தான் அடிக்கடி வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேனே, இதையும் ஒரு வீடியோவாக போட்டுருவோமே அப்படிங்கிறதுக்காக போடுறேன். வணக்கம். நல்ல முக்கத்தில் விழுந்து கிடக்கிறேன். ரோட்டை தாண்டி வண்டி இந்த கால் மேலே இந்த கால் மேலே கிடக்கு. யாருமே தெரிஞ்சவங்க திட்டி கடையிலெல்லாம் நிற்க நிறைய பேர் எல்லாம் தெரிஞ்சவங்க நிற்கிறாங்க. யாருமே வந்து தூக்க கூட இல்லை, கிட்ட வரவே இல்லை. ஆனால் யாருமே முகம் தெரியாத ஆள் ரெண்டு பேர் வந்து தூக்கி விட்டு தண்ணி கொடுத்து, செல்லு ஒரு பக்கம், தங்க செயின் ஒரு பக்கம், கடியாரம் ஒரு பக்கம் கிடக்கு, ஒன்று ஒன்று எடுத்து கொண்டாந்து கொடுத்து தூக்கி விட்டு நிறுத்தி வச்சு வீட்டில் கொண்டாந்து விட்டாங்க. ஆனால் இதை எதுக்கு சொல்கிறேன்னா, யாருமே வரல, தெரிஞ்சவங்க வரல, தெரியாதவங்க ரெண்டு பேர் வந்தேன்னு சொன்னால் பாருங்கள், அதுதாங்க கடவுள், அதுதான் தெய்வம்.